வாங்கனே வாங்கனே.
Hello hello hello. வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே.
ஐயா வர வேண்டும் பெரியோர்களே.
ஹலோ. துடிஞான லயத்தோடு சுவையான
இசையோடு துதியான லயத்தோடு சுவையான இசையோடு
துடிஞான லயத்தோடு சுவையான இசையோடு வர வேண்டும். நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே, நல்லாசி தர வேண்டும் தாய்மார்களே. அறப்பொருள் இன்பமென்னும்
அறப்பொருள் இன்பம் என்னும் மாயக்கரு அரசாங்கம்
அறப்பொருள் இன்பமென்னும்
உணர்ந்து வர வேண்டும்.
நீங்கள் வர வேண்டும் பெரியோர்களே,
வர வேண்டும் தாய்மார்களே. ஐயா வர வேண்டும் பெரியோர்களே.
அயவாறு சபையோரே,
சபையோரே வயசுல பெரியோரே,
சபையோரே, வயசுல பெரியோர்,
சபையோரே வயசுல பெரியோரே,
சபையரே, குலத்துல பெரியோர்,
சபையோரே குலத்துல பெரியோரே.
வந்தன வந்த சனம்
வந்தன
நாங்க வரும்போதே வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனம்,
வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்,
போதே வாங்கி வந்த வாசம் உள்ள சந்தனம்.
நாங்க வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம்.
ஐயா வெத்தலை இந்த வெத்தலை இது அரச ஒரு வெத்தலை,
எத்தனை
வெத்தலை இந்த வெத்தலை இது திருப்புவன வெத்தலை,
எத்தனை
கூட போட்டு பார்த்த வாய்க்கு கூட பத்தலை,
குடும்பத்துக்கு வாங்கி கூட
இங்க வந்த பிள்ளைதானுங்க நாடகத்தில் இருந்தா பொறுக்க வேணுங்க. வர வேண்டும் பெரியோர்களே, அருளாசி தர வேண்டும் தாய்மார்களே, நீங்கள் வர வேண்டும். அமைதி.
விழா கமிட்டியின் சார்பாக தர்மராஜா அவர்களுக்கு பொன்னாடை.
நேற்று தான் இருபத்தி ஆறாம் நாடகத்தை நிப்பாட்டிவிட்ட, இன்னைக்கு இப்படியா முக்காடு போடுற? ஏதோ சரி ரைட்டு, இப்படியே தான் நான் காலையில வீட்டுக்கு போகணும். தோன்றின் புகழோடு தோன்று அத்திலா தோன்றலின் தோன்றாமல் இருப்பது நன்று என்ற திருவள்ளுவர் சொல்ல கிணங்க எங்களை எல்லாம் மேடையில் கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நமது மாபெரும் கிராமமாகிய அரசகுலம் மன்னர்குடி என்ற கிராமத்தில் வாழ்கின்ற இந்த திருவேட்டை ஐயனார் திருவிழாவை சீர் சிறப்புடன் நடாத்தி கொண்டிருக்கின்ற பேரும்பு கொண்ட பெரியவர்களுக்கும் மற்றும் சுத்து வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் எங்களது நாடகத்தை காண வந்திருக்கின்ற சுத்து வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் இசைக்கலைஞர்கள் சார்பிலும் நன்றி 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 கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எதுக்கு முக்காடு ஓடுறாரு தெரியுமா? அது வேற காரியம். அவர் கெட்டது காமி ஓடல, நல்லது காமியா ஓடுறாரு. அதே காரணம் என்ன தெரியுமா? எப்பவுமே ஏண்டா ஈரடி நேரம் தலையில ஈ ஈ உட்காரும். அதனால மாப்பிள்ள நனைஞ்சிடக்கூடாது, ஈ ஈ கடிச்சிடக்கூடாதுன்னு பக்குவமா முக்காடு போட்டு போயிருக்காரு. இன்னைக்கு முக்காடு தாண்டி மாப்பிள்ளை ஓகாசி திங்காம போக மாட்டேன். நன்றி நன்றி நன்றிகள். வணக்கம். ஆமா, அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் அறிவை உள்ள அருமை தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டு வைக்க வேண்டும். சுற்று வட்டாரத்தில் கொண்டிருக்கும் ஏனைய நாடக கலாச்சார பெருமக்களுக்கும் முன்னோர்கள் நாட்டிய வாழையில் முறையோடு இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஏனே தகனே கூட்டை ரொம்ப காமன் அமைதியா கிடக்குவாங்க. காரணம் என்ன தெரியுமா? சூடு ஏத்துறதுக்காக இல்ல. காரணம் என்ன? இட்லியும் அந்த ஊத்தாப்பம் பண்ற வேலை ஆள் அமுக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் பூரா அரை தூக்கத்துல இருப்பாருங்க. ஆமா, ரசத்தை வச்சு பன்னெண்டு அடிச்சாவிட அதுக்கு நல்லா கை மேல போட்டுட்டு கிடக்கும். இந்த ஊத்தாப்பத்துக்கு கும்பகரணே அப்படி வருவேன். கடார் கடார்ல அரைஞ்சி வரட்டியேறணும். ஆமா, பக்கத்துல உள்ளவங்க கும்பகரண மாதிரி இருக்கான். ஓங்கி உதச்சிக்கிட்ட தூக்கமே வராது. எதிர்கால இளைஞர்களுக்கு வருங்கால வாழ்வு சிங்கங்களுக்கும் இந்த மண்ணை பொன்னாக்கின்ற வாவல் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாடகத்துக்கு சிறந்த முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்பணி செய்து கொண்டிருக்கின்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடு வராத காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளவங்களுக்கும் கல்விக்கு ஊட்டுகின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கும் பனிரெண்டாவது வகுப்பு தேர்ச்சி எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரிகளில் சேர காத்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பத்தாவது வகுப்பு தேர்ச்சி எழுதி நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சேர காத்துக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் நாடகத்துக்கு ஒளி வைக்கும் சொல்லி அருமையான முறையில் ஒளிபெருக்க நல்ல மாப்பிள்ள சிரித்த மொத்தம் உட்காரியா வப்பாட்டியை பறி விட்ட மாதிரி அந்த புக்காரெல்லாம் எடுத்துங்க. ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கிற ராஜா ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற இயக்குநர்களுக்கும் என் பேர் கடைசியில ராஜா விண்ணகத்துக்கு அவர்கள் வண்ணமல தூவி பன்னி சென்று கீழே பாடி வந்திருக்கும் என் போன்ற கலைஞர் பெருமக்களுக்கும் நாடகத்திற்கு கொட்டை அமைத்த அன்பு உள்ளத்திற்கும் இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்துவிட்டு ஊத்தாப்பத்தை இட்லியும் பொங்கலையும் கேசரியும் தின்னுட்டு வீட்டுல தின்னுட்டு தூங்குறவங்களுக்கும்
அவருக்கு சொல்லணுமோ?
ஆமாங்க, என்ன நாடகம் பார்க்கிற ஆர்வமான கூட்டம்லாம் உட்கார்ந்தாங்க. எல்லாருமே இங்க உட்கார்ந்தாங்க வீட்டுல.
இன்னைக்கு யாரும் தூங்க மாட்டாங்க.
என்ன காரணம்? ஊர் கட்டுப்பாடோ?
ஆமா,
தூங்குனா இருநூறு ரூபாய் பயனு.
முடிச்சவங்களுக்கு ஐயாயிரமா? ஆமா,
அதை விட நோட்டீஸ்ல அடிச்சிருக்கணும். முடிச்சவங்களுக்கு ஐயாயிரம், ஒரு நாட்டுக்கோழி கறி, ஒரு குவார்டர் பாட்டில் தான் ஆறு தரம் குமிஞ்சிருவேன். உக்கால ஐயாயிரம் பைக்கு நிக்கீங்க.
நான் பார்த்தேனே ஒரு இடத்துல பேப்பர்ல.
எப்படி வாட்ஸ்அப்ல அடிச்சிருப்பாங்களே. அதனால சொல்றேன், ஏண்டா நானும் பார்க்க வந்தவங்க ஞானமானது நினைக்க கூடாது. ஏன்னா வீட்டுல படுத்து கிடக்கவங்க ஞானமானவங்க. ஏன்னா வீட்டுல படுத்துக்கிட்டே யாராரு எப்படி பேசுறாங்க, யாராரு எப்படி பாடுறாங்க, வள்ளி நாரதர் எப்படி தர்க்கம் பண்றாங்க, சுப்பிரமணிய எத்தனை மணிக்கு வர்றாரு,
அடே, எந்த சுப்பிரமணியம்? குரண்டு சுப்பிரமணியம் இல்லனே.
குழந்தை சுப்பிரமணியன் நம்மளை விட்டு போயிட்டாரு, முருகன் பேர் சுப்பிரமணியம் இல்லையா, எத்தனை மணிக்கு வர்றாரு அப்படின்னு வீட்டை படுத்துக்கிட்டே நாடகத்தை கேட்பாங்க.
ஆ,
அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லி வரணும். வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வர துடித்து கொண்டு போறவர்களுக்கும்.
அது என்னப்பா அப்படி?
என்னடா மாவுண்ட மண்டையா சிரிக்கிற, செலவட்ட வயசுல அப்படி துடிப்பா இருக்கிறீங்க. குழந்தை பெற்றவர்களுக்கும் குழந்தை வர ஏற்றி கொண்டு போவதற்கும் இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்துட்டு சில முக்கியமான வேலைகளை செஞ்சுட்டு போகணும்.
அது என்ன முக்கியமான வேலை?
அண்ணே செந்தில் அண்ணே, நாடகம் பார்க்கறவர்கள் எப்படி வரணும்? வீட்டை விட்டு பறந்து வருகிறே திருவேட்டை ஐயனார் கும்பாபிஷேகம் வாங்க.
ஆஹா,
அப்பா எங்கள் மான தமிழன் அண்ணன் சம்பகுளம் சண்முகராஜா அவர்களுக்கு நமது திருச்சுழி தொகுதி சீமான் தம்பிகள் எனக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பும் என் குடும்பத்தின் சார்பும் என்னை சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பும் சிறந்தார்ந்த நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பளிப்பு கொடுக்கிறவங்க அன்பு ரசிக பெருமக்களே, ஆமா மேடையில ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க, அவங்ககிட்ட வந்து கொடுங்க கொடுப்பாங்க. அன்பளிப்பு கொடுக்கிறவங்க நூறு இருநூறுமா கொடுங்க. ஆமா அஞ்சு ரூபா பத்து ரூபாய் எல்லாம் கொடுக்காதீங்க, விலைவாசி கூட கிடக்கு. ஆமா கத்தரிக்காய் முப்பது ரூபா, தக்காளி முப்பது ரூபாய் சொல்றேன். ஆமா கிளாஸ் எட்டு ரூபா, தண்ணி பாக்கெட் ஆறு ரூபா. ஆமா ஒரு ரெண்டு சுண்டலை வச்சுட்டு பதினாறு ரூபாய் இருக்கிறாங்க.
ஏனே எவ்வளவு கொடுக்க சொன்னீங்க? நூறு.
நூறு இருநூறு ரூபாய் கொடுங்க.
என்ன இருநூறு கொடுக்கலாம்.
ஆ
இன்னையில இருந்து நூறு வாங்காத. வாட்ஸ்அப் பாக்கலையா?
என்ன பாக்கலையே?
நூறு ரூபாய் செல்லாது.
எல்லாரும் நீ பெட்டிக்குள்ள வச்சுட்டு நீ எடுத்துட்டு போயிடுறீங்க.
எங்க நானா?
அதனால பாத்து செய்யுங்க. வீடு செஞ்சு போட்டுட்டேன், பூத்த காசு இல்ல, உங்களை நம்பித்தான் வந்திருக்கேன். ஏதோ பாத்து செய்யுங்க. இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் தண்டைக்கு தோடு தொங்கட்டா இருந்தா கொடுங்க, அதெல்லாம் வாங்கி போய்க்கிறேன். ஆமா பாத்து அவங்க உடம்பையெல்லாம் பத்திரமா பாத்துக்கோங்க. இந்த தண்டைக்கு ஓட்ட ஆத்தாலாம் முக்கால் ஓட்டுக்கோங்க. ஆமா லப்புட்டு வருவாங்க, படக்குன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. காடு தீப தருவ காடு அவன் வாட்ட பூந்து போய்கிட்டே இருப்பேன். காலில் கிடக்கிற கொலுசு, அன்பு ரசிக பெருமக்களை செல்போனு, ஆமா பைக்கு சாவி, இதெல்லாம் தாங்களது உடைமைகளே உங்களது உடைமைகளே உங்களா பாத்துக்கணும். ஆமா ஒரு ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சு வந்துட்டு என் பிள்ளை ஆம்பளை பையில காண வந்து பெட்டிக்கார தொந்தரவு பண்ணக்கூடாது. அவர் பெற்று தர முடியாத ஆம்பளை பிள்ளைய அவங்க உங்க உடமையில அவங்க உங்க பாத்துக்கணும். அதனாலே இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்துட்டு சில முக்கியமான வேலை.
அது என்ன முக்கியமான வேலை?
அண்ணே நாடகம் பார்க்கறது வீட்டை விட்டு பறந்து
ஆஹா, உனக்கு ஆள் கிடைக்கல நினைச்சேன்.
அது தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சரக்கு இருக்கட்டே இருக்கு. எனக்கு ஆள் கிடைக்கலையா?
இல்லனே,
நான் இமயமலை நோக்கி பரப்பிட்டு இருக்கியா? எப்படி நான் வண்டி நிமிந்துறேன், அது பழைய கேஜிபி. அதனால வீட்டை விட்டு பறந்து வரையே கஞ்சி போட்டாடுறது.
எப்படி
ஆஹா வீட்டை விட்டு பறந்து வரையே திருவெட்ட ஐயனார் கும்பிட்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு புரிஞ்சு கேட்கணும்.
யார் உடைய?
அவங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு புருஷன் எப்படி கேட்கணும்? ஆச்சரியத்தோட கேட்கணும்.
எப்படி?
ஏமா நம்ம அரசகுல மன்னர் முடியல நாடகமா ஆச்சரியத்தோட என்ன நாடகம்?
ஓ,
வள்ளி திருமணமா? யாரு முருகன், யாரு வள்ளி, யாரு நாரதரு, யாரு ஹார்மோனியம், யாரு மிருதங்கம், யாரு ஆல்ரவுண்டு, யாரு கஞ்சா,
யாரு? தஞ்சாவா?
யாரு சிஞ்சா சிஞ்சா
நல்லா சொல்லு. அவர் அண்ணன் மாமா எப்படி மாமா?
ஏரியா மாமாவா?
காப்பு கட்டிருக்காரியா?
ஏரியா மாமா என் காப்பு கட்டி தான் மாமா இருக்க கூடாதா?
காப்பு கட்டினா முறையில மாமான்னு சொல்லணும். ஆ சரி,
நம்ம ஏ நம்மளுக்கு கூட ஏரியா காமிக்கிற மாமா வர்ற.
நான் கமிட்டி ஏரியா மாமா. அப்படி ஆர்வத்தோட கேட்டு வந்தா நாடகம் பார்க்க வர்றான்னு அர்த்தம். ஆனா சில பேர் வீட்டை விட்டு புறப்பட்டு வரையில ஒரு மாதிரியா அன்னைக்கு சொன்னத்தோட வர்றதுங்க. ஒரு கையில பாய், ஒரு கையில தலைவாணி, தண்ணி பாட்டில தண்ணி வேற, வீட்டுல உள்ள நாக்குட்டியை வேற கூப்பிட்டு வர்றது.
எப்படி பலே ஏப்பா நாக்குட்டி என்னைக்கு நல்லா பாத்துச்சு?
நாக்குட்டி எந்த உள்ள நாடகம் பார்த்துட்டு இந்த சின்ன பிள்ளை வெடிக்கு இருந்தா திங்கிறதுக்குன்னு தின்னுட்டு அந்த பாட்டில் தண்ணியை வச்சு தலை தலை அடிச்சுட்டு கொண்டாடிட்ட கேட்கறது, ஏடி இருளாயி என்னம்மா அரச ஒரு மன்னர் குடியேந்தல்ல நாடகமா நடக்குது.
ஆஹா தண்ணி என்னடி ராங்கம்மா என்னப்பா இவ்வளவு இவையாவா?
வண்டி ரிவேஸ்ல போக ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இளவட்டங்களுக்கு டான்ஸ் காரப்புல யோகலட்சுமி சூப்பர் பிள்ளையா, அந்த மலையடிக்கு ஈரத்துக்கு தண்ணி பழம் மாதிரி போட்டுருக்காரு.
எப்படி
சூப்பரா சிவீன்னு இருக்கு. இந்த புள்ள வர்றதுக்கு கை இப்படி நிக்கும்.
சரி,
இந்த புள்ள வந்துட்டு போன இந்த குளிருக்கு அதுக்கு இந்த கை ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமா
என்னை அங்கிருந்து போகுது கையி.
அங்கதாங்க வெது வெதுன்னு இருக்கும். சூடு குடிச்சிடும். இந்த கால் ரெண்டையும் மடக்கே வச்சுக்க முடியாது. இந்த கால் ரெண்டையும் இப்படி பண்ணிட்டு நீட்டி படுக்க போட்டு என்ன பார்த்தா அன்பு சகோதரிகளுக்கெல்லாம் தாய்மார்கள் கூட்டம் நிறையா இருக்கு. மடியில உள்ள பிள்ளை ரெண்டரை மணிக்கு மேல தலாடி மாதிரியே தெரியும். அந்த பிள்ளைய தூக்கி தலைக்கு வச்சு வாழைப்பூவா சுருட்டு தூங்குறதுக்குன்னே சில பேர் வருவாங்க.
ஆஹா
சில ஊர்ல பப்புன்கார மேடைக்கு வந்தோடனே முன்னாடி உட்காந்து சிரித்த முகத்தோட பாக்குறது இல்ல.
அப்புறம் எப்படி?
அவங்க வீட்டுல ஐம்பது ரூபாய் களவாட்டு போனவனை பார்த்தது மாதிரி, எதிரியை பார்த்தது மாதிரி மொழியை முளைச்சுக்கிட்டு.
ஆஹா இங்க சிரிக்கிற என்னடா மூஞ்சி போல அடி வாங்கி இருக்கணும்.
ஏ இப்ப எவ்வளவு பிரச்சனை இருக்கு,
அதே அப்பா
போட மாட்டேன் அத்தாடி வரும்போது. ஆமா, அதனால சொல்றேன், இப்படி முறைச்சு பாக்குறதுக்கு அப்படின்னு சில பேர் வருவாங்க. சில ஊர்ல நாடகம் ஆரம்பிச்சோம்னா தண்ணியை போட்டு கரைச்சல் இருக்கிறதுக்காண்டி வருவாங்க. அது நம்ம ஊர்ல அப்படி யாரும் வரமாட்டாங்க. கலையரங்கத்துக்குள்ள யாரும் வரமாட்டாங்க. ஒருத்தர் தான் நிக்கிறாரு. இப்ப ஊர்க்காரங்க வர்றது கிடையாதுன்னு மைசெட்டுக்காரங்க கிளம்பிட்டாங்க.
எப்படி?
உள்ள போனோம்னா கட்டைக்குள்ள போனோம்னு அந்த பிள்ளை யோகலட்சுமி வாங்க சொல்லிட்டு போங்க, பேன் வயல சொல்லிட்டு வர வேண்டியதானே மேடம், நீங்க தான் டான்ஸா?
எத
அதுக்கு அந்த அம்மா ஆமா நான் பொம்பளை ஒரு சிப்ப பாரு புன்னகைய.
என்னப்பா புழு குறையுதா?
இந்த பிள்ளை நினைச்ச உடனே இவரு குஷி கொடுக்காரு மாப்பிள்ளைக்கு. வருஷ வருஷம் நல்லா செஞ்சீங்கன்னா அந்த வட்டாரத்துல ஒன்னே தான் போடுவோம் நாடகத்துல.
எதுல அப்படி?
போட்டுட்டு சும்மா வர்றது கிடையாது. பக்கத்துல போய் கொஞ்சம் பேஸ் பவுடர் இருந்தா கொடுங்களேன். என்ன மயத்துக்கு நீ பேஸ் பவுடர் அடிக்கிற? கரண்ட் ஆஃப் ஆனோம்னா போய் ஜெனரேட்டர் போடணும். அல்ல வடி அப்புறம் என்னத்துக்கு பேஸ் பவுடர்? சரி பேஸ் பவுடர் அடிச்சோமா அந்த மாதிரி கிடையாது. மறுபடியும் பக்கத்துல போய் உங்க செல் நம்பர் இருந்தா கொடுங்களேன்.
ஆஹா
அதிக வண்டியில கையை வைக்கிறாங்க பாருங்க. அந்த பிள்ளை ஒன்பது நம்பர் எழுதி கொடுக்குது. அதை போய் மானாமதுரையில அடிச்சிருக்கேன். ஒன்பது நம்பருக்கு மட்டும் செல்போன் போகும். ராங் நம்பர் ராங் நம்பர்னு வந்திருக்கு. இதுக்கு நீ சில பேர் வருவாங்க. யாரு எதுக்கு வந்தாலும் சரி, நாடகம் ஆரம்பிச்சாச்சு. ஒரு நாடக சிறப்பா இருக்கிறதா யார் காரணம்? ரசிகர்களை வச்சுதான் நடிகர்கள். நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா நாங்க அமைதியா போயிருவோம். ஆமா, இன்னும் எல்லாருக்கும் ஒண்ணும் இல்ல. இப்பவே எனக்கு நாங்க ஏழாயிரத்தை புரிஞ்சிட்டோம். உள்ள ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபாய் உள்ள வழக்கு.
அதை வெளியில அதை வெளியில வெளி வேலை வாங்கணும்னா உங்களை வச்சுதான் நாங்க. அதனாலதான் சொல்றேன், வெளியே வரைக்கும் எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, ஏன்னா உலகம் இன்டர்நெட் உலகம், இமெயில், வாட்ஸ்அப், இங்க அரசகுலம் மன்னர்குடியேந்தல் நடக்கிற நாடகத்தை இன்னைக்கு அரபு கண்ட்ரி சும்மா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படி பாக்குறாங்க? லூப் டீப்பு
யூடியூப் அந்த ஆளுக்கு பாரு.
நம்பர் போட்ட செல்லு கிடையாது, டிவியை தெரிஞ்சு வச்சிருக்கேன் செல்லு உள்ள தள்ளுறேன். அப்படி இப்படி ஒரு தள்ளு, இப்படி ஒரு பீச்சு, நேர சண்முக ராசாண்டு அடிச்சா என் நாடகம் பூரா ஓடியாந்துரும். ஒரு பேச்சு கவிச்சு பேசுனா தப்ப முடியாது, கொடுத்து உள்ள தள்ளிடுவாங்க. இப்படி இருக்கிற காலத்துல வாட்ஸ்அப் உலகம் எங்க எங்க உலகத்துல என்னென்ன நடக்குதோ இன்னைக்கு அரச அரச உலகத்துல உட்கார்ந்து நம்ம செல்லு மூலமா தெரிஞ்சுக்கலாம். இப்படி இருக்கிற உலகத்திலையும் இந்த நாடகத்தை போட்டு ரசிக்கிறேன். காரணம் வாட்ஸ்அப் எதுக்குன்னே சொன்னேன் செந்திலண்ணே, என் கூட பிறந்த தங்கச்சி கோயம்புத்தூர்ல வாக்கப்பட்டிருக்கு.
எதுக்கு? ஆமா.
என் தங்கச்சி மக வயசுக்கு வந்துருச்சு.
சரி.
பூப்புனித நீராட்டு விழான்னு போட்டு தாய் மாமன் ஏ சண்முகராசான்னு போட்டு பத்திரிக்கை கொடுக்க வர முடியல.
ஆ சரி
பஸ் பாரை கூட்டிட்டாங்க, ஐம்பது ரூபாய் இருந்தது நூறு ரூபாய் ஆகி போச்சு.
சரி.
அதனால வாட்ஸ்அப்ல அனுப்புது என் தங்கச்சி செல்லுல இருந்து.
உங்களுக்கு பத்திரிக்கை ஆ
ஏன் செல்லுக்கு அப்படியே அண்ணன் உங்க பேரை தாய் மாமன் போட்டிருக்கே ஏ சண்முகராஜா அப்படின்ட்டு என் செல்லுக்கு வந்துருச்சு. நான் இங்க இருந்து போகணும்னா எனக்கு பஸ் பார் கொடுக்கல.
ஆமா.
நான் என் செல்லுல இருந்து வாட்ஸ்அப்ல அனுப்புறேன்.
எப்படி?
ஒரு வாழைத்தாறு, ஒரு ஆட்டுக்குட்டி படம், ஒரு அண்டா, ஐம்பதாயிரத்தி ஒண்ணு மொய் இங்க இருந்து ஏன் செல்லுல அனுப்பிட்டேன். அஞ்சு ஆறு மாசம் ஆச்சு.
பல பல
அங்க இருந்து வாட்ஸ்அப்ல வருது, அண்ணே ஆறு மாசம் ஆச்சு பணம் வந்து சேரல.
ஆ
நான் இங்க இருந்து வாட்ஸ்அப்ல அனுக்கிறேன், பத்தாயிரத்தி ஒண்ணு வட்டியை போட்டு அறுபதாயிரத்தி ஒண்ணா எழுதிக்க.
பல பல ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க அப்படித்தானே இருப்பீங்க.
அஞ்சு வருஷமா இது நடக்குது, பணம் போய் சேர்ந்த பாடு இல்ல. எப்படி சேரும்? வாட்ஸ்அப் உலகமாச்சுல. நீ மட்டும் பத்திரிக்கை கொடுக்க வர்ற, அப்ப நாம என்ன வயசுக்கு வர்றேன்? வந்திருக்கணும். இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த பைக்கை ஓட்டிக்கிட்டு இந்த செல்போன்ல அடே அப்பா யூடியூப் இப்படி தள்ளுறாங்க, வெறும் ஒட்ட குடி படம் மாட்டா இருக்கு. எந்த படம் இல்லையே, எந்த படமும் அப்படித்தான் இருக்கு. ஊரே சிரிக்கத்தான் மொட்டை குடி தான் சிரிக்கிறாங்க.
ஏனே அப்ப அதுக்குதான் இப்ப நீங்க வாங்குனீங்களா அந்த செல்லு?
அதனால நான் சொல்றேன், எந்த கவிச்சி இல்லாமல் அசிங்கம் இல்லாமல் ஒரு கலை இருக்கின்றதால் இயல் என்றால் பேச்சு, இசை என்றால் பாட்டு, நாடகம் என்றால் நடிப்பு, இந்த மூன்று ஒருங்கே அமைந்ததுதான் இந்த நாடகக்கலை. அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் அழியாமல் இருக்கிறது நாடகக்கலை. அன்னைக்கு பளியர்வட்டி ராமையா பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. தோப்பூர் கோவிந்தனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. காளையார் கோயில் முத்துராமனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. சங்கப்பட்டி கணேசனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. அம்பலத்தடி ராமையா பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கியே. சுயகவி சொக்கலிங்கத்தை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கியே. தோப்பூர் கோவிந்தனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. என்ன சங்கவேப்பாவை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. பொன்னமராவதி ஆறுமுகத்தை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. அசோகண்ணனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. ரவிகாந்தனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. இளையராஜா அண்ணனை பார்த்தே, இன்னைக்கு என்னை பார்த்துக்கிட்டு இருக்கே. இன்னைக்கு என் பேரை பப்புனா நடிச்சாலும் நாடக கலையை யாராலும் அழிக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், இப்படி இருக்கிற உலகத்திலையும் அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு உள்ள வித்தியாசத்தை ஒரு கவிஞர் இது பழமை பிறந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம்.
பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை புகுந்த காலம்.
இது பழமை பிறந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம். காலையில எந்திரிச்சு கார்வாய தேடி போய் கலப்பாய தூக்குனது அந்த காலம்.
காலையில் எந்திரித்து கலப்பை தூக்கிக்கிட்டு கருமையை போடுவதெல்லாம் அந்த காலம்.
காலையில எந்திரிச்சு இப்ப காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு போட்டு கட்டு பேச்சு பேசுறாங்க இந்த காலம்.
காலையில் எந்திரித்து பழமை மறந்த காலம், நாட்டில் புதுமை புகுந்த காலம்.
மண்டை மேல கொண்ட வந்து கொண்ட நேரம் பூ வச்சு மாடு வைக்க போனதெல்லாம் அந்த காலம்.
அந்த மலை கொண்டு விட்டு கொண்ட மலை ஓட்டிட்டு மாரடிக்க போவதெல்லாம் அந்த காலம்.
நல்ல தாய்மார்கள் கேட்டுக்கங்க. அடி மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மண்டை மேல கொண்ட வந்து கொண்ட நேரம் பூ வச்சு மாடு வைக்க போனதெல்லாம் அந்த காலம்.
மாரடிக்க போறதெல்லாம் அந்த காலம்.
ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு
ஒட்டுமொழி வந்துக்கிட்டு
இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு ரெட்ட ஜட ஓட்டுக்கிட்டு ஓடுது பாருங்க பார்க்க இந்த காலம்.
பழமை மறந்த காலம், நாட்டில் புதுமை புகுந்த காலம்.
அடுப்பெருக்கு பெண்களெல்லாம் அழகழகா இருந்துட்டப்பா, அச்சடித்த காகிதத்தை கட்டு கட்டா சுமந்துட்டப்பா.
பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா.
தக்கத்தில வாழ வச்சு இக்கத்தில வாழ வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
பக்கத்துல மறுவச்சு இக்கத்துல மறுவச்சு தண்ணி இருக்க போறதெல்லாம் அந்த காலம்.
எங்க இருந்தனே தங்கமே, அந்த காலத்துல அரசகுலத்துல இருந்து என்ன பார்த்தா ஆத்தாத்துல உட்காந்துக்குல பத்து கிலோமீட்டர் தண்ணி எடுக்க போவோம்.
எப்படி
ஊத்து தண்ணி என்னடா தலையில மூணு வானை, இடுப்புல மூணு வானை, கையில வாரி, அப்படி திராத்திரமா நடந்து வந்ததுனால இன்னைக்கு நீ உசுரோட இருக்க. இன்னைக்கு உள்ள பொம்பளை பிள்ளை யாராவது தலையில தண்ணி எடுக்குதுங்களா? வீடு வீட்டுக்கு நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி தயார் பண்ணிருக்கேன். டயர் வண்டி நாலாயிரம் ரூபாய் அந்த வண்டி. அந்த நாலு குடத்தை வச்சு அந்த நைட்டியை போட்டுக்கிட்டு சிண்டக்ஸுக்கு எப்படி போறது அந்த நைட்டியோட பக்கத்தில வாழ வச்சு விக்கத்தில வாடி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
தண்ணி இருக்க போறதெல்லாம் அந்த காலம்.
பானையில கொண்டு போய் இப்ப பானையில கொண்டு போய் கைப்பற்றி போட்டுக்கிட்டு குடிமிச்சண்டை போடுகிறது இந்த காலம்.
பாருங்களை கொண்டு போய் பழமை மறந்த காலம், நாட்டில் புதுமை புகுந்த காலம்.
ஏ அத்தை சத்த மல்லியப்பூ
என் ஆசை கெட்ட முள்ள போ
மாம்பழ கண்ணத்திலே குழம்பு செலவ போனமா.
உனக்கு மாறி மாறி, உனக்கு மாறி மாறி, ரெண்டு பேரும் மாறி மாறி, ரெண்டு பேரும் மாறி மாறி முத்தத்தான கிளம்ப போனமா.
நாங்க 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 பழம செலவ போனமா. இது வரைக்கும் யாருக்கு சொன்னேன்?
யாருக்கு?
தாய்மார்கள் சொன்னேன்.
பெண்களுக்கு.
ஆமா, அந்த காலத்துல தண்ணி எடுத்துச்சியா, தலையில மூணுவான, இடுப்புல மூணுவான, கையில வாரி அம்மிக்குள்ள போட்டு அரைக்கிங்க. வீடு வீட்டுக்கு திருக கிடக்கு வர ஆச்சு, அப்படி திருகுங்க. ஆட்டு ஒரு ஆடி பொங்கல் தீபாவளி வந்துச்சுன்னா புருஷன் பொண்டாட்டியும் பழைய கதையை பேசிக்கிட்டே ஆறு மணிக்கு பிடிச்சி ஆட்டுங்க. ஏங்க உங்களை நான் பொண்ணு வாக்க வரையில நீங்க அப்படி இருந்தீங்க, அப்படியே பேசிக்கிட்டே ஒன்பது மணி வரைக்கும் ஆட்டுங்க.
ஆஹா,
அப்படி ஆட்டுனதுனால, அம்மியில அரைச்சதுனால, திருக போட்டு திருகிறதுனால பத்து பிள்ளையும் பதினாறு பிள்ளையும் சுகப்பிரசவம்.
குத்தி புழுங்கரிசிய குத்தி
புழுங்கரிசியை கூட்டி குத்தி பொங்க வச்சு இன்னைக்கு நீ நைட்டியை எடுத்து நைட்டியை போட்டுக்கிட்டு என்னைக்கு டயர் வண்டியில தண்ணி எடுத்தையோ உன்னைய மதுரையில ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிடுறேன். ரெண்டு பிள்ளை பார்த்தாலும் முக்கா கிலோ முக்கா கிலோ ஒன்றரை கிலோ தான் இருக்கு. அந்த ரெண்டு பிள்ளையும் சுகப்பிரசவம் கிடையாது, தூக்கி போட்டு ஆபரேஷன் தான் பண்றேன். எங்க உழைப்பு பூரா போச்சே, எங்க உழைக்கிறைய? அன்னைக்கு என்ன ஆடிச்சு புருஷன் கொண்டாட்டி குழவிய போட்டு ஆட்டினாங்க. இன்னைக்கு அரச குளத்திலும் மன்னர் எந்த வீட்டுல குழவி ஆடுது? குழவிய பூரா பெருத்து போட்டு கட்டிட்டேன், கீழே உள்ள உரல் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேரு கிரைண்டரா சௌபாக்கியா கிரைண்ட். குழவி இல்லைங்க, செங்குழவி இல்ல, அதுக்கு பேரு குழவின்னு அர்த்தம். எங்க தலையில தண்ணி எடுக்கிறிய? யாரு அம்மியில போட்டு ஒரு கிலோ மீன் எடுத்து அரச குளத்துல மன்னருடைய அம்மியில அரைச்சா ரெண்டு ஊர் மணக்கும். அந்த கட்லா கண்ட குழம்பு, கெளுத்தி குழம்பு, மஞ்சள் ரசம் ஊத்தி. இன்னைக்கு எந்த பொம்பளையாவது அம்மியில அரைக்கிறீங்களா? பொடி.